ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூசணி விதையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நல்ல உடம்பை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுக்கிட நல்ல உணவுகளை சாப்பிடணும் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதை கொஞ்சம் பேர் மட்டும்தான் வந்து அதை கடைபிடிப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா தெரு ஓரங்களையும் தூசி படிஞ்ச உணவுகளையும் வாய்க்கு நல்ல ருசியாக இருக்குன்னு தான் பார்க்குறோமே தவிர்த்து உடலுக்கு நல்லதா அப்படின்னு வந்து பார்க்க மாட்டேங்கிறோம். ஆனால் பேசுகிறது உடம்புக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும் அப்படின்னு மட்டுமே சொல்லிக்கிறோம், அதை கடைபிடிக்க மாட்டேங்கிறோம். நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறது தான் மிகப்பெரிய சொத்துங்கிறதே நம்ம மறந்துடுறோம். ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஹாஸ்பிட்டல் போய் செலவு பண்ணாலும் ஒரு பயனும் கிடைக்க மாட்டேங்குது. நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்களை கெடுக்கிற உணவுகளை எடுத்துக்கிடணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்குமே தவிர உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உணவுகளை வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. நம்ம உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுல முக்கியமான உணவுகளில் இந்த பூசணி விதையும் ஒன்றுங்க. பூசணிக்காய் விதையை சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதில் மெக்னீசியம், புரோட்டீன், கால்சியம், காப்பர் இந்த மாதிரியான சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அதனால தான் பூசணி விதையை நம்ம தினம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பூசணி விதைகளை சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா, பூசணி விதையில் பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் சத்து அதிகமாக இருக்குது. இது நம்மளுடைய எலும்புகளுக்கு ரொம்பவே முக்கியமானதுங்க. எந்த அளவுக்கு நமக்கு மெக்னீசியம் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நம்ம எலும்புகள் வந்து உறுதியாகும். அதாவது மெக்னீசியம் சத்து உள்ள உணவுகளை நம்ம எடுத்துக்கிடும் போது எலும்புகளுக்கு வந்து நல்ல உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாறுங்க. அந்த அளவுக்கு வந்து மெக்னீசியம் சத்து நம்ம எலும்புகளை வந்து பாதுகாக்குது. அதே மாதிரி இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயால் கஷ்டப்படுறவங்க ஏராளம். ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து கட்டுப்பாட்டில் இருக்காது. சர்க்கரை நோயாளிகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூசணி விதையை சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. இதை எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகும். சர்க்கரை நோயாளிகள் இந்த பூசணி விதையை வந்து எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லதுங்க. சில பேருக்கு சந்தேகம் வரலாம், இந்த விதையை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு. இதை பச்சையாகவும் ஒரு சிலர் வந்து சாப்பிடுவாங்கன்னா உடம்புக்கு நல்லது, இந்த நோய் வந்து சரியாகும் அப்படின்னு நினச்சி சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. அப்படியும் சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா நெய்யில் நல்லா, அதாவது லைட்டாக கூட வறுத்துக்கலாம். நெய்யில் போட்டு லைட்டாக வறுத்து லைட்டாக இது வத்தப்பொடி, உப்பு அந்த மாதிரி போட்டும் சாப்பிட்லாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரியும் வந்து நீங்கள் எடுத்துக்கிடலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து சேலட்டு, சூப்பு இதில் கூட வந்து பயன்படுத்துகிறாங்க அந்த பூசணி விதையை. இதில் மெக்னீசியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால ஆரோக்கிய நிபுணர்கள் வந்து இந்த பூசணி விதையை நம்மளோட டயட்டில் கூட சேர்த்துக்கிறதுக்கு வந்து அவங்க பரிந்துரைக்கிறாங்கங்க. முக்கியமாக இதயம் சம்பந்தமான பிரச்சனையினால் கஷ்டப்படுறவங்க இந்த பூசணி விதையை டெய்லி சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உதவி செய்யக்கூடியது இந்த பூசணி விதை. இரத்த குழாய்களில் படிஞ்சுள்ள அந்த கெட்ட கொழுப்புகளை குறைச்சி நல்ல கொழுப்புகளை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த பூசணி விதையில் இருக்குதுங்க. இதில் ஃபைபர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால அதிக உடல் எடை வராமலும் நம்மளை காப்பாற்றுதுங்க. நம்மளுடைய ஜீரண மண்டலத்தை வந்து துரிதப்படுத்தும். சாப்பிட்ட உணவுகள் வந்து உடனே உடனே வந்து உங்களுக்கு செரிமானம் பண்ண வைக்கிறதுக்கு இந்த பூசணி விதையை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கொஞ்சம் பேருக்கு பார்த்திங்கன்னா நைட் டைமில் வந்து சரியாக தூக்கம் வராது. தூங்கலை அப்படின்னா நிறைய நோய்கள் வந்து வரும். நமக்கு வந்து உடம்பு எப்போதுமே வந்து சுறுசுறுப்பே இல்லாமல் ஒரு மாதிரி டல்லாகவே இருப்பாங்க தூக்கம் இல்லை அப்படின்னா. அதுக்கு நீங்கள் இந்த பூசணி விதையை எடுத்துக்கலாங்க. ஒரு சிலர் தூக்கம் வரலை அப்படிங்க தூங்குறதுக்காக வேண்டிய தூக்க மாத்திரை எடுத்துக்கிடுவாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்துக்கிட வேண்டாங்க. நீங்கள் அதுக்கு பதிலாக அந்த பூசணி விதையை எடுத்துக்கிட்டாலே போதும். இதில் இருக்கிற விட்டமின் இ சத்து, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி ஆக்சிடென்ட்டும் நம்ம உடலில் வந்து சூட்டை வந்து குறைக்குங்க. இந்த பூசணி விதையை சாப்பிட்றதுனால சளி, இருமல் இது எதுவுமே வராது. ஏன் அப்படின்னா நம்ம உடம்புல இம்யூனிட்டி பவரை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த பூசணி விதையில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் சோர்வு, சோம்பல், டயர்ட்னஸ் இந்த மாதிரி பிரச்சனைனால நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. அதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மருந்து அப்படின்னா இந்த பூசணி விதையை சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஸ்டார்ச் அப்புறம் வந்து நியூரோக்ளிமான்ற சத்துக்கள் இருக்குது. இது சோர்வு, சோம்பல், மனது சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த பூசணி விதையில் இருக்குதுங்க. இதுக்கு இந்த பூசணி விதையை டீ மாதிரி தயார் பண்ணி கூட வந்து குடிக்கலாங்க. இந்த பூசணி டீ எப்படி தயார் பண்ணணும் அப்படின்னா இந்த பூசணி விதையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு 1-2 மாதிரி, அதாவது பவுட்ரு மிக்சியில் போட்டு ஒரு 2 சுற்று இல்லைன்னா 3 சுற்று அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா சும்மா சொர சொர சொரன்னு இது அரைச்சிரும். அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த பூசணி விதையை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுட்ரு போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அப்புறமா வடிகட்டி தேன் ஊற்றி வந்து நீங்கள் குடிக்கலாங்க. இதுதான் பூசணி விதை டீ. இது வந்து ரொம்பவே நல்லதுங்க. இது குடிக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா உயிருக்கே ஆபத்தான கேன்சர் செல்களை கூட அழிக்கக்கூடிய தன்மை அந்த பூசணி விதை டீக்கு இருக்குதுங்க. ஏன் அப்படின்னா இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணநலன்கள் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த டீயை குடிக்கிறதுனால முடிகளோட வளர்ச்சியை வந்து நல்லா துரிதப்படுத்துங்க. உங்கள் முடி வந்து நீளமாக அடர்த்தியாக வளர்றதுக்கு இந்த பூசணி விதை டீ வந்து நீங்கள் டெய்லியும் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. இதில் ரொம்பவே வந்து சத்துக்கள் ஏராளமாக இருக்குதுங்க. பெரிய நன்மைகள் இந்த சின்ன விதையில் பார்த்தீங்கன்னா பெரிய நன்மைகள் நிறைய நிறைய நன்மைகள் இருக்குது. அதனால் இந்த பூசணி விதையை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பூசணி விதையில் அப்படி என்ன தான் நன்மைகள் நமக்கு கிடைக்கிது அப்படின்னு நீங்களும் பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.